J S A M Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய குறள்: அழிவினவை நீக்கி ஆறுய்த் தழிவின்கண் அல்லல் உழப்பதாம் நட்பு. பொருள்: நண்பனை தீய வழி சென்று கெட்டுவிடாமல் தடுத்து, அவனை நல்வழியில் நடக்க செய்து, அவனுக்கு தீங்கு வருங்காலத்தில் அந்த தீங்கின் துன்பத்தை பகிர்ந்து கொள்வதே உண்மையான நட்பாகும். வேதவசனம் சொல்லுகிறது, சிநேகிதன் அடிக்கும் அடிகள் உண்மையானவைகள், சத்துரு இடும் முத்தங்களோ வஞ்சனை உள்ளவைகள். இன்னுமாய் வசனம் சொல்லுகிறது, சிநேகிதர் உள்ளவன் சிநேகம் பாராட்ட வேண்டும், சகோதரனிலும் அதிக சொந்தமாய் சிநேகிப்பவனும் உண்டு. திருவசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது, யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்தபோது கர்த்தர் யோபுவின் சிறையிருப்பை மாற்றினார். நல்ல நண்பன் தவறு செய்யும்போது தலையில் கொட்டுவான், நல்லவை செய்யும்போது மார் தட்டுவான். ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, நாங்கள் தவறும்போது உம்முடைய வார்த்தைகளை கொண்டு சிட்சித்து நல்வழிப்படுத்தி ஒரு நண்பனைப் போல எங்களை நீர் நடத்தி வருகிறதற்காக உமக்கு நன்றி. அதுபோல எங்களுடைய ஆருயிர் நண்பர்களை உம்முடைய வழியில் நடத்தவும், தவறும்போது உமது வசனத்தை கொண்டு கண்டித்து உணர்த்தவும் நல்வழி காட்டவும் எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.
இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.